இருந்தாலும் இந்த கண்ணனாகி நான் பிறந்த எனக்கு திருமணமாகி விட்டது.
சாமி தலைவர். சரி சாமி.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு. எத்தனை பொண்டாட்டி?
எனக்கு 16,610 பொண்டாட்டிங்க.
என்ன சாமி இத்தனை பொண்ணு? எப்படி சாமி?
இந்த 16,000 பேர் யாரு?
யாருங்க?
அதாவது தமிழ்நாட்டுல தீபாவளின்னு ஒரு பண்டிகை கொண்டாடுறோம்.
ஆமா ஆமாங்க.
யார் அழிச்சு?
யார்? நரகாசன்.
நரகாசுரங்கிற ஒரு அசுரன் அழிச்சு.
ஆமா.
அந்த நரகாசுரன் என்ன பண்ணா, 16,000 கன்னிய ஸ்திரீகளை கொண்டு போய் நரக கோட்டையில வச்சான்.
என்ன பண்ணாரு? சிறை வச்சாருங்க.
ஆமா, நரகாசுரனை வதம் செய்து 16,000 பெண்களை திருக்கல்யாணம் சொன்னேன்.
ஆ ஆமாங்க. சரிங்க. 600.
ஆயர்பாடியில 600 பெண்கள் கோபிய ஸ்திரீகளை கல்யாணம் பண்ண.
ஆ ஏறுங்க. 8 பேருங்க.
அன்னலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, பாக்கியலட்சுமி, விஜயலட்சுமி என்ற 8 லட்சுமி படுத்திய மகாலட்சுமி.
ஆமா.
அந்த 8 பேர்.
சரிங்க.
அது பத்தாதுன்னு சொல்லி இந்த கண்ணனுடைய அவதாரத்துல இன்னும் 2 கல்யாணம் பண்ணிருக்கிறேன்.
ஆ இன்னும் ரெண்டா?
எந்த கல்யாணம் தினம் பாரு, மாலையும் கழுத்துமா தான் இருப்பேன்.
நம்ம புது பொண்டாட்டி யார் சாமி?
பாமா ருக்குமணி என்று இரு பெண்களை திருக்கல்யாணம் பண்ணிருக்கிறேன்.
ஓ வாமா ருக்மணி.
யாராவது ருக்குமணி அக்கா எந்திரிச்சு வந்துட்டு போறாங்க.
நீங்க தானே வாமா ருக்மணின்னு கூப்பிட்டீங்க.
பாமாங்கிறது ஒரு பொண்ணு, ருக்குமணிங்கிறது ஒரு பொண்ணு.
பொண்ணு ரெண்டு
இப்படி சத்திய பாமா என்று சொல்லக்கூடிய பாமா ருக்குமணியை திருக்கல்யாணம் செய்து நான் யாருக்கு சகாயம் தெரியுமா?
பண்ணி யாருக்கு சாமி?
என்னை நம்பிய பாண்டவர்க்கு நான் மாமனாகிறேன், மாயவே மாமனாகிறேன்.
என்ன இந்தியா என்னென்ன பண்ணுவீங்க?
எல்லாருமே நம்பாத திருகனுக்கு எமனாகிறேன், மாயவே எமனாகிறேன். அந்த குணமுள்ள பாண்டவர் ஆழ்வார், என்னை நம்பியவர்கள் யார்?
வர முடியல. யாருங்க?
தர்மமே நிச்சயம், தர்மமே சகாயம் என்று தர்மத்துக்கு பேர் போனவங்க யாரு?
யாருங்க?
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
பாண்டவர்.
பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரு மாமனா இருந்து நல்வழி காட்டுறேன்.
சரிங்க.
என்னை நம்பாதவன் துரியோதனன் இல்லையா?
ஆமா ஆமாங்க, உண்மைங்க.
இருந்தாலும் இன்றைய தினம் என்னுடைய தங்கைமார்கள் யாரு?
ஆ ஆ ஆமா சாமி.
பாஞ்சாலி, சுபத்ரா, நாகக்கண்ணி, மின்னலொளி, பவளக்கொடி, ஏலக்கண்ணி, என் அக்கா தங்கச்சி ஒரு 10 பேர் இருக்கிறாங்க.
நான் கண்ணி. ஆமா ஆமா ஆமா. ஏலக்கண்ணி படுக்குதுங்க.
எல்லோருமே அண்ணா கண்ணா என் ஆபத்தை தீர்த்து வைன்னு கூப்பிடுறாங்க.
ஆ
ஐயோ, சத்து காக்கலாம்.
அண்ணா மாயவா எம்பெருமானே, தங்களுடைய திருவடி பொற்பாதத்தை தங்கைமார்கள் அனைவருமே பணிகிறோம் அண்ணா.
மின்னலொளி, பாஞ்சாலி, சுபத்ரா, மின்னலொளி.
அண்ணா கண்ணா பரந்தாமா,
அம்மா, ஆபத்து ஆபத்து வந்து தீர்த்து வை அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டீங்களே, என்னம்மா உங்களுக்கு ஆபத்து?
அண்ணா,
எல்லாம் இவளால் வந்ததுன்னா
உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை அண்ணா.
அனைத்துமே அறிந்தேன்.
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவிலே இருக்கும் சிசுவையும் காத்து ரசிக்கக்கூடியவர் தாங்கள் அல்லவா?
ஆமா,
உங்களுக்கு தெரியாத இந்த உலகில் எதுவும் நடக்காது. தெரிந்தும் தெரியாத போல் அடிக்காதீங்க அண்ணா.
புரிந்ததம்மா. இப்பொழுது உங்களுடைய கவலை இங்கிருந்து பிரிந்து சென்ற யார் அர்ஜுனன் வந்து உங்களை சேர வேண்டும்.
ஆமா.
கணவனாகப்பட்டவர் வர வேண்டும்.
அறியாத தனத்தினால் அர்ஜுனனை தள்ளிவிட அவன் சிவலிங்கத்தின் மீது மோதி அவனுடைய மண்டை உடைந்த ஒரு காரணத்தினால்
ஆமா.
இனி இந்த அர்ஜுனன் உருவத்தோடு உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், இது எங்க மாமன் பெருமாள் மேல சத்தியம்னு சொல்லிட்டு யாரு அர்ஜுனன் கிழக்க நோக்கி போனான்.
ஆமா. ஆமா.
ஆனா போன கணவன் இன்னும் காணமேன்னு சொல்லி என் தங்கச்சி எல்லாம் நீங்க என்ன கூப்பிட்டு இருக்கிறீங்க,
ஆமா.
உண்மைதான் அண்ணா.
ஆமாம் அண்ணா.
ஒன்னும் பயப்படாதீங்க அம்மா.
அண்ணா
அப்படி அர்ஜுனன் உங்களோட வந்து பொழைக்கணும்னா முதல்ல நீங்க எல்லாம் எனக்கு சத்தியம் பண்ணணும்.
சத்தியம் பண்றதா?
சத்தியமா?
ஆமா.
எப்படின்னா?
எதற்கு சத்தியம்னா, இப்ப ஒரு பொண்டாட்டி தான் ஒழுக்கமா ஒரு இடத்துல இருப்பான்.
எதனால?
சரி,
அர்ஜுன் ஊர் ஊருக்கு 4-5 வச்சிருக்கிறான் இல்லையா?
ஆமா. ஆமாண்ணா.
இந்த பொண்டாட்டில அந்த பொண்டாட்டின்னு போவான்.
ஆமா.
அதனால சுபத்ரி அவன் உன் மேலதான் அதிகமான ஒரு பிரியம்.
ஆமா.
அதனால
கண்டிப்பா உன்னுடைய நாட்டுக்கு ஆனகுந்தி மாநகரத்துக்கு வருவான்.
சரி, நான் வரட்டுமா?
அப்படி உங்க வீட்டுக்கு வந்தா இங்க வேணாங்க, மேகலோகம் போய் மின்னல் ஒளி கொட்ட ஒரு 3-4 மாசமா
சரி,
ஆ.
பொழைச்சிட்டு வாங்க, அவனு ஒரு பொண்ணு தானே அப்படின்னு புத்திமதி சொல்லி அனுப்பணும்.
சரி.
ஏன்னா
அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ளார விட்டு கூடாது.
ரொம்ப நாள் கழிச்சு வர்றதே ஏதாவது ஒரு நாள் வந்தோடனே அங்க விட்டுட்டு நான் என்னன்னா பண்ணுவேன்?
ஆமா.
நல்லா நினைச்சு பாரு.
எப்படி?
நீயாவது ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு அபிமன்னன் ஒரு பையனை பெத்துட்ட இல்லையா?
உண்மைதான்.
ஆமா. ஆமாம் அண்ணா.
இந்த அம்மா கல்யாணம் பண்ணி மின்னல் ஒளி 5 வருஷமாச்சு.
ஆமா.
இதான் வரேன்னு சொல்லிட்டு போன அர்ஜுனன் இது வரைக்கும் வந்து எட்டி பார்க்கல.
சரி, அதனால
சரி.
சிவனை கோரி கடூரமான தவம் பண்ணி அப்பதான் வந்தான். ஏதோ யதார்த்தமா அவன் தள்ளி விட மண்டை உடைஞ்சு அவன் கோவிச்சுட்டு போயிட்டான்.
சரி
ஆஹா.
இருந்தாலும் அவளும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே.
சரி, நான் உங்களுக்காக, அவளுக்காக இல்லை, உங்களுக்காக
ஆமா.
சரி பாஞ்சாலி, நீ அதே மாதிரி தங்கா
நான் சத்தியம் செய்யறேன்.
ஆ.
பாஞ்சாலி, போகவதி, மின்னல் ஒளி, நீங்க எல்லாருமே என்ன பண்றீங்க?
அண்ணா. ஆ.
அர்ஜுனன் வந்தா மின்னல் ஒளி போய் பாரு பாருன்னு எல்லாம் விரட்டுறீங்க.
இது எவ்வளோண்ணா?
சரிண்ணா,
ஆ.
யாரும் வீட்டுல அண்டை வைக்க கூடாது அர்ஜுன்.
அப்படியாகட்டும்.
சரி அண்ணா.
ஏன் இது சொல்றேன்னா, அங்க இங்க அலைஞ்சு பார்ப்பான்.
எதனால அண்ணா? ஆ.
யாருமே நீங்க இடம் தரலீங்கன்னா சரின்னு மின்னல் ஒளி வீட்டுக்கு வருவான் இல்லையா?
ஆ. சரி. ஆ.
சரிண்ணா,
அதனால இந்த நீ யார் வந்தாலும் அண்டை வைக்காதுங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ஆ. சரி அண்ணா.
சரிங்கண்ணா, அப்படியாகட்டும்.
வரட்டுமா? அர்ஜுனன் எங்கே இருந்தாலும் சொல்லி நான் அழைத்து வருகிறேன்.
அப்படியா?
போய் வாருங்க.
ஐயோ ஐயோ.